கணேஷ் கொஞ்சு திருமண தகவல் மையம் வரண் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஆறு இரண்டு எட்டு பெயர் ஆஷினி படைப்பு எம்பிபிஎஸ் வயது இருபத்தைந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஆந்தகுலம் ராகு கேது ஜாதகம் மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் விவரம் மருத்துவர் பிரிபரின்பார் நீட் பிஜி சொத்து விவரம் சொந்த தார்பு வீடு பத்து சென்ட் இருநூற்று பதினேழு ஸ்கொயர் பீட் தோப்பு ஐந்து ஏக்கர் சைட் ஒன்று எதிர்பார்ப்பு மருத்துவம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணே கொங்குமைத்தி மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஆறு இரண்டு எட்டு இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்யம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி